ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி வந்து meen எடுத்து சமைச்சிருக்கோம் ஞாயிற்றுக்கிழமை. அதனால் இது என்ன meen பார்த்தீங்க அப்படின்னாக்க, அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன meen பார்த்தீங்கன்னா ஜிலேபி meen. இந்த ஜிலேபி meen நான் இது வரைக்கும் இத்தனை வருஷமாக தேடிக்க என் கண்ணில் படலை திருநெல்வேலியை பொறுத்தளவுக்கு. ஆனால் இந்த தடவை எங்கள் மார்க்கெட்டுக்கு போகும்போது இந்த meen இருந்துச்சு. அதே மாதிரி இருக்குதே என்ன meen அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவங்க ஜிலேபின்னு சொன்னாங்க. இது குழம்புக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், பொரிக்கிறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க வெட்டியெல்லாம். அப்புறம் வீட்டில் வந்து பார்த்தோன்னா ரொம்ப செதில்லாம் கிடையாது, ஒன்று ரெண்டு இடத்துல தான் இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்லாருமே எல்லாத்தையுமே நல்லா கழுகி சுத்தப்படுத்தி வச்சுட்டேன். கொஞ்சம் வந்து பொரிக்கிறதுக்கு மற்றதெல்லாம் மண்டை கிண்டை அந்த ஒரு நாலஞ்சு துண்டு இதெல்லாம் போட்டு meen குழம்புக்கு எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஒரு நாலஞ்சு meen அடுத்த நாள் பொரிக்கிறதுக்கும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா என்னோடய வீட்டுக்காரர் வந்து ஆஃபீஸ் போயிருக்காங்க, அதனால் அடுத்த நாள் பொரிச்சு கொடுக்கலாம் வந்தாக்க அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து meen குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து வதக்கி அரைச்சி தான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். நிறைய ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குனா சீக்கிரமாக வதங்கிரும், நல்லா கலர் மாறணும் அந்த வெங்காயம். அதுக்கப்புறம் அது கூடவே நான் ஒரு மூணு தக்காளி கிட்ட கட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காவும் நான் போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து குழம்பு மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, இந்த நாலு பொடி நான் வந்து சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி சேர்த்து தான் நாலு பொடிங்கிறேன் நான். போட்டுட்டு அதையும் வந்தால் அதையும் வந்து அந்த ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வந்து அந்த இதுலேயே வறுத்துக்கணும். சூட்லேயே நல்லா வறுத்துட்டு இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நம்ம வந்து அரைக்கணும். அரைச்சா நமக்கு வந்து meen குழம்பு வைக்கிறதுக்கு மசாலா ரெடி. சில நாள் வந்து எல்லாமே கரைச்சி போட்டு ஒன்றா போட்டு வைப்பேன், அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து இப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இது பொரிக்கிறதுக்கு இந்த பொடி வாங்கியிருந்தேங்க. இது அன்னையா அண்ணாச்சியா அன்னைன்னு நினைக்கிறேன், எழுதியிருக்கேன் அன்னை. இந்த பொடியை வந்து டேரெக்டாக அப்படியே போட்டு நான் விரவுனேன் பொரிக்கிறதுக்கு. ஆனால் அதை விட வந்து சரியாக ஒட்டாத மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த பொடியை மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டோம் அப்படின்னா அதில் ஊறினதுக்கப்புறமா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா ஒட்டுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம் கடுகு போட்டு தாளிச்சிட்டு தேங்காய் எண்ணெயில் தான் செய்கிறேன் நான். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் பூண்டு பூண்டு கொஞ்சம் நிறையாவே போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சமாக நான் வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ஏன்னா வெங்காயம் வதக்கி தானே அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து நல்லா பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. வதங்கினதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அந்த அரைச்ச மிக்சியில் அப்படியே கொஞ்சம் அந்த கிரேவியெல்லாம் இருந்துச்சு, அதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இல்லைன்னா போட்டுட்டு நீங்கள் வந்து நல்லா வந்து கொதிக்க விட்ருங்க. கூடவே ரெண்டு மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ வந்து கட் பண்ணி வச்சா மாங்காவும் போட்டிருக்கேன். மாங்காய் இல்லாமல் meen குழம்பா அப்படிங்கிற மாதிரி தான் நான் வைப்பேன்.
மா மீன் குழம்புனாலே ஒரு மாங்காய் கண்டிப்பாக எப்படியாவது எங்கேருந்தாவது கிடச்சிரும்னு நினப்பேன். முடியாத பட்சத்துக்கு தான் மாங்காய் இல்லாமல் நான் குழம்பு வைப்பேன். அதுக்கப்புறம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சு அந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும்னு விட்டுட்டேன். இப்போ வந்து பொரிக்கிறதுக்கு நான் வந்து கிளறி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த மீனை நான் எடுத்து போட்டு பொரித்தேன். அது வந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் நான் சேர்த்துருந்தேன். அப்படியே அதை திருப்பி போடும்போது ஒட்டாமல் சூப்பராக வந்துருந்துச்சு அந்த பொரிக்கும் போது மீன். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போக நல்லா வெந்துருச்சு. இப்போ மாங்காய் ஒரு முக்கால் வேக்காடு வெந்தோன்னு நான் என்ன பண்ணிட்டேன்னா புளி தண்ணி ஊற்றிட்டேன். புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இப்போ வந்து மீன் தலை வந்து ஒரு அஞ்சு தலை கிட்ட இருந்துச்சு. அஞ்சு தலை, அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு துண்டு மீன் நடு துண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா கொஞ்சம் மீன் வேகிறதுக்கு விட்டுட்டேன். ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் மாங்காயும் வேக வேண்டியிருந்துச்சு. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி சூப்பராக வந்துடும் குழம்பு. இப்போ ஃபைனலாக வந்து கருவேப்பிலை அப்படியே தூவி விட்டுட்டு மேலாக்க நம்ம இறக்க போகும்போது அடுப்பை ஆஃப் பண்ணும்போது தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கிட்ட அப்படியே மேலாக்க ஊற்றிட்டு கிளறாமல் அப்படியே வந்து மூடி வச்சுட்டா சூப்பரான ஒரு மீன் குழம்பு ரெடி. அதுவும் ஜிலேபி மீன் குழம்பு ரெடி. செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க அந்த குழம்பு. இந்த மீனுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்குது, அது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காதுன்னு தெரியல. எனக்கு பிடிக்கும், ஆனால் நல்லா தான் இருக்கும். இப்போ குழம்புலாம் வச்சாச்சு, மீன் பொரிக்கவும் செஞ்சாச்சு. இப்போ சாப்பாடு போட்டு ஒரு துண்டு மாங்காயும் வச்சு ஒரு துண்டு மீன் போட்ட குழம்புல போட்ட மீனையும் வச்சு பொரிச்ச மீனையும் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். உங்கள் வீட்லேயும் சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.